Hello and வணக்கம். இது இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் கிச்சன் கில்லாடிகள். ஹலோ, உங்களை பற்றி சொல்லுங்க.
ஹலோ. ஸோ என்னோடய பேர் வந்து அர்னஸ்டி. நான் ஃபஸ்ட் இயர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன்.
ம் Fine, okay. So அப்படியே என்ன குக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டா நம்ம வியூவர்ஸ் ஹாப்பி ஆகிடுவாங்க. ம்
ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறது வந்து பருப்பு போலி.
Fine, okay. So தேங்காய் தேங்காய் போலி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பருப்பு போலி அண்ட் நிறையா ஸ்டஃப் பண்ண போலீஸும் இன்னைக்கு நிறையா பார்க்குறோம். பட் ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துலாம்.
கடலைப்பருப்பு, மைதா மாவு, வெல்லம், ஆயில், கீ, தேங்காய், உப்பு, ஏலக்காய் தூள், மஞ்சத்தூள்.
ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கலர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. பட் போலியோட ஒரு விஷயம், போலியோட கலருக்கான ஒரு இன்க்ரீடியன்ட் அப்படின்னா அது மஞ்சத்தூள் மட்டும்தான், மஞ்சத்தூளை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போது நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கடலை பருப்பை நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு வியூவர்ஸ்க்கு சொல்லணும்.
கடலைப்பருப்பை வந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கணும்.
ம் Okay, fine. அதில் எதுவும் ஆட் பண்ணல இல்லை?
ஆஹா, இல்லை, ஆட் பண்ணல.
ஃபைன். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அடுத்தது வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட் அதை பண்ணிடலாமா?
ம் ஃபஸ்ட்டு வந்து ஒன் கப் ஆஃப் மைதா மாவு.
ம்
அப்புறமா இது ஸ்வீட்னால பிஞ்ச் ஆஃப் சால்ட்.
ம்
அப்புறம் கலருக்காக டர்மரிக் பவுடர்.
ம்
அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள்,
ம்
தண்ணி.
ஜக்லர் பேபி. இதை வந்து நம்ம ஒரு போலியோட அந்த டோ எப்படி ரெடி பண்ணுவோமோ ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணி வைக்க போகிறோம். எப்போவுமே மைதா மாவில் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஊறணும். அதுக்கப்புறம் வந்து அதில் எண்ணெய் போட்டு வைப்போம், இப்படி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். இன்றைக்கி அது மாதிரி இதுக்கு ஏதாவது மேரினேஷன் டைமோ இல்லை வந்து ஓஹோ
ஆமாம், ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும். அப்போ தான் அந்த போலியோட டெக்ஸ்சர் நல்லா வரும்.
ஓ இதுவே இந்த அவுட்டர் க்ரஸ்டே ஊறணுமா?
எஸ், ஆமாம், ஊறணும்.
Okay, fine. So இதை நீங்கள் வீட்டில் செய்யும்போது முக்கியமாக பார்த்துக்கோங்க. எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை ஊற வச்சிடணும், க்ளோஸ் பண்ணி.
ஆமாம், எண்ணெயில் ஊற வைக்கணும்.
ஓகே.
ஸோ மைதா மாவுனால இப்படி தான் ஒட்டிட்டு தான் இருக்கும். அதை நம்ம ஆயில் போட போட கரெக்டாக வந்துடும்.
ம் ம் ஆயில் இப்போதைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் தேவைப்படும் இல்லை பேபி?
ஆமாம், மொத்தமாக நாலு ஸ்பூன் தேவை.
ஓகே.
ஸோ இது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறணும்.
ம் Okay baby. So முதல் வேலையை பண்ணி முடிச்சாச்சு. நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அதில் வேலை. பட் இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் பாதி ரெடி பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், மீதி தான் ரெடி பண்ணோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்?
ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குக்கர் வேணும். ஸோ ஊற வச்ச கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
இது முழுக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ இதில் வந்து ஒரு மூணு கரண்டி தண்ணி நமக்கு தேவைப்பட்டுச்சு.
ஸோ இது ஸ்வீட் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணால் போதும்.
ம் ஓகே. ஸோ பருப்பு நம்ம ஆட் பண்ணோம், அதுக்கு தேவையான தண்ணி, அதுக்கப்புறம் தேவையான சால்ட்டுன்னு சொல்ல முடியாது, a pinch of salt add பண்ணியிருக்கோம். அவ்வளோதானே பேபி?
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இவ்வளோதான், வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறது இல்லையே?
ஆஹா இல்லை, இதை இல்லை க்ளோஸ் பண்ணிவிட்டு பண்ண.
ஆன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணலாமா இல்லை க்ளோஸ் பண்ணிடலாமா? ஓகே. ஸோ இதை நம்ம சும்மா அப்படி வைக்க போகிறோமா இல்லை விசில் வச்சு?
இல்லை விசில் போட்டு நாலு விசில் வைக்கணும்.
மாட்டேங்கப்பா. ஓகே, நாலு மணி நேரம் ஊறின அப்புறமும் நாலு விசில்.
ம்.
ஓகே, ஸோ நாலு விசில் வந்ததுக்கு அப்புறமா இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு கவுண்டாகவே இருக்குது. ஏன்னா அது ஒரு நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் இந்த பருப்பும் ஊறினது ஒரு நாலு மணி நேரம், பருப்பு அதுக்கப்புறம் விசில் வரதும் ஒரு நாலு விசில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்ததுக்கு அப்புறமா தான் மற்ற வேலையா பேபி?
ஆ ஆமாம், மற்ற வேலை.
Okay fine. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ரெடி ஆகி வரட்டும். அது ரெடி ஆகிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து நாலு விசிலும் விட்டாச்சு, அதுக்கப்புறம் ப்ரெஷரும் போயாச்சு. அண்ட் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. பண்ணிடலாமா அதை? ஓகே பேபி, அவ்வளோதான். ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா நாலு விசில் நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பேபி இது போதுமா? மேஷ் பண்ணால் ரெடி ஆகிடுமா?
ஆ போதும். ஆ மேஷ் பண்ண ரெடி ஆகிடும்.
ஓகே, ஸோ மேஷ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கப்பில் வச்சுட்டோ இல்லை ஒரு வெசிலில் வச்சுட்டோ அதை பண்ணிடலாமா?
ஆ
ஸோ இதில் மாற்றிக்கலாமா?
ஆ
Okay, And masher நாங்கள் பேபி.
mash.
அதாவது நாலு மணி நேரமும் நாலு விசிலுக்கு அப்புறமும் ஒரு பருப்பு வேகலைன்னா அது பருப்பே கிடையாது, கல். ஸோ அந்த மாதிரி வெந்ததால் வந்து மேஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைனாக அந்த ஒரு மாவு மாதிரி நம்ம, ஏன்னா இதை வந்து ஒரு ஃபில்லர் ஃபில்லிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம்ல, அதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு நல்ல மாவு மாதிரி ஆயிடணும்ல பேபி, இதை
ஆமாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம். ஓகே,
ஸோ நெக்ஸ்ட்டு பாவு காய்ச்சிக்கலாம்.
அவ்வளோதான். ஸோ பாகா இதுலேயே வச்சுக்கலாமா?
ஆ
சிம் பண்ணவா? நான் பண்ணுறேன்.
சிம்பிள்.
யா,
ஸோ அப்புறமா கொஞ்சமாக தண்ணி.
ம் உங்களுக்கு கரண்டி வேணும்னாலும் இது இருக்கு பேபி, கரண்டி பெட்டராக இருக்கும். ஸோ பதத்துக்கு ஏதாவது அந்த பாகு ஒரு கம்பி பதம் அப்படியே தான் இருக்கா?
ஆஹா, அதுக்கெலாம் இல்லை, இது மெல்ட்டானா போதும்.
போலியில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் போல. ஏன்னா தேங்காய் போலிக்கு எப்படி பேபி? தேங்காய் போலி இதே கடலப்பருப்பு ஆட் பண்ண மாட்டோம்.
கடலப்பருப்பு ஆட் பண்ணாமல் நம்ம வெல்லத்தில் வந்து தேங்காய் போடணும்.
ஆ ஓ, துருவின தேங்காய் போட்டு
துருவின தேங்காய், அப்புறமா ஏலக்காய் பவுடர்.
ஃபைன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் மற்றதெல்லாம் அதே மாதிரி தான், ஒன்லி ஸ்டஃப் மட்டும் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான்.
ஸோ இது கூல்டன் ஆகட்டும், அப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ம் Okay baby. So ஆறுனதுக்கு அப்புறமா தான் அடுத்த வேலை. பேபி, இது ஆறதுக்குள்ளே வேறு ஏதாவது வேலைகள் இருக்கா? நம்ம அந்த மாவை எடுத்து ரோல் பண்ணுறது அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை எல்லாமே அப்புறம் தானா?
ஆ இல்லை இல்லை, அப்புறமா தான் இது ரெடி ஆனோன்னே இது.
ஓகே ஃபைன்.
அடுத்து என்ன பண்ண போகிறோம் பேபி?
அடுத்தது ஒரு பேன் எடுத்துக்கலாம்.
ம்
ஸ்டவ் ஆன்
பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம காய்ச்சி வச்சுருக்க ஜீரா,
ம்
தென் கடலைப்பருப்பு.
ம் நம்ம வேக வச்சு மேஷ் பண்ண கடலைப்பருப்பு. இதை நம்ம வந்து கொஞ்சம் அதை ரெண்டும் சேர்ந்து திக்கார அளவுக்கு குக் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுதான் இல்லையா?
ஆமாம்.
இப்போவே பாருங்க, கொஞ்சம் ஹீட் ஆக ஆக அது கொஞ்சம் திக் ஆகிட்டே வருது.
ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர்.
ம் ம்
ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே, சிம் பண்ணணுமா பேபி?
ஆ சிம் பண்ணி.
சிம் பண்ணிட்டேன். அவுச். தேங்காய் ஆட் பண்ணது அதை வந்து ஒரு வாட்டி திருப்பினதுக்குள்ளே எல்லாம் சேர்ந்துருச்சு. அவ்வளோ சூடாக இருக்கு போல. பேபி இன்னும் குக் பண்ண போகிறோமா இல்லை ஓரளவுக்கு திக் ஆயிடுச்சு?
இல்லை இல்லை, இதை நம்ம ஆஃப் பண்ணி இதை கூல் டவுன் ஆக வச்சுக்கலாம்.
ஒரு மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி இல்லையா?
ஆமாம்.
ஃபைன்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ம் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆயில் அதில் விட்டுருக்கோம்.
ம்
ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வாழை இலையை கொஞ்சம் சூடு பண்ணாதான் நமக்கு வந்து அதில் தட்டுறது ஈஸியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் சூடு பண்ணி வச்சு அதில் அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இப்போ போலியை வச்சுட்ருக்கோம். ஸோ இதை இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
ஸோ இதில் இருக்க ஸ்டஃபிங் உள்ளே வைக்கணும்.
ஓகே, ஸ்டஃப்பையும் வச்சுட்டு அதில் லாக் பண்ணிட்டோம்.
லாக் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்.
ம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஆயில் போட்டு சாஃப்டாக்கிட்டு
ஸோ அதுக்குள்ளே நம்ம தவா ஆற வச்சுக்கலாம்.
வச்சிடலாமா?
ம்
ஓகே, அந்த பக்கம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஆயில் இருக்கும்போது நமக்கு ஸ்டஃப் வெளியில் வராது. அண்ட் எந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் அந்த உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்க்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அதை அழகாக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ போலியை பொறுத்த வரைக்கும் அது பண்ணும்போது நமக்கு ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ம்
அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது கீ.
கீ ஆட் பண்ண
ஓகே, இதை வந்து நம்ம அப்படி ஸ்லைட்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் பண்ணணும். அப்போ தான் அது விழும். அண்ட் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி திக்காயிடுச்சு அப்படின்னா அது நமக்கு
லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
ம் இதை மாற்றி போடலாமா?
இது ம் மாற்றி இது சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால்.
ஓகே, மறுபடியும் திருப்பலாமா பேபி?
ம்
ஸோ முதல்ல போட்டதுக்கும் இப்போ அது கொஞ்சமாக ரோஸ்ட் ஆகி ரோஸ்ட் ஆகி கலர் மாறுது. அதாவது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாதான் வந்து அப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு சிம்டம்ஸ்லாம் காமிக்கும் குக்கிங்கில். இது ஃபுல்லாக நமக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் எடுத்து வைக்க போகிறோம், அவ்வளோதானே பேபி?
எடுத்துடலாம், திருப்பி போடலாம்.
ஓகே, திருப்பி போடலாமா?
இல்லை, எடுத்துடலாம்.
இந்த பக்கமும் எடுத்துடலாமா? ஓகே, ஸோ இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னதால அப்படியே எடுத்து நம்ம பிளேட் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான Paruppu Poli ரெண்டு பீஸ் கிடச்சாச்சு. ஸோ பருப்பு போலியை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம எபிசோடில் ரொம்ப முக்கியமான விஷயம் ரீகேப் அப்படிங்கிறதுனால இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ இந்த பருப்பு போலிக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு கப் மைதா எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட், அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், என்ன மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி ஓரளவுக்கு கரைச்சிட்டு ஒரு டோ திக் டோ வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதில் நம்ம வந்து அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் விட்டோம். அதை விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னாங்க. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதை ஒரு குறைஞ்ச டைமுக்கு ஊற வச்சோம். ஸோ ஊற வைக்கிற அந்த கேப்பில் என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு கடலப்பருப்பு இருந்துச்சு இல்லையா, அந்த கடலப்பருப்பை ஆல்ரெடி நாலு மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பை குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட்டும் ஆட் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு அதை வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம மேஷ் பண்ணோம். மேஷ் பண்ண கேப்பில் நமக்கு வெள்ளைப்பாகு எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. தேவையான அளவுக்கு வெல்லம் அண்ட் தண்ணி போட்டு வெள்ளைப்பாகு வந்தோடனே அதை கரைச்சிக்கிட்டோம். கரைச்ச வெள்ளைப்பாகை மறுபடியும் ஒரு பேனில் போட்டு அது கூட இந்த பருப்பையும் நம்ம மேஷ் பண்ண பருப்பையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் குக் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் திக்னஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பிஞ்ச் சால்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருந்த தேங்காய், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நமக்கு ரெடி அப்படின்னு ஒரு கன்சிஸ்டன்சி வந்துச்சுல்ல, அது வரைக்கும் குக் பண்ணோம். குக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு வாழை இலையை எடுத்து அதை லைட்டாக நம்ம சூடு காமிச்சிக்கிட்டோம். சூடு காமிச்ச வாழை இலையில லைட்டாக எண்ணெய் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இந்த மைதா கரைசல் இருந்துச்சுல அதை எடுத்தோம். அதில் தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதை தனித்தனி ஒரு பார்ட் பண்ணி ரோல் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ ரோல் பண்ணி வச்சதை எடுத்து கொஞ்சமாக அதை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அதை தேவையான அளவுக்கு பூர்ணத்தை எடுத்து அதை ஸ்டஃப் பண்ணோம். ஸ்டஃப் பண்ணி அதை லாக் பண்ணோம். லாக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை மறுபடியும் ஒரு போலியாக ஸ்ப்ரெட் பண்ணி தவா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டு எடுத்தோம். ஸோ இப்படி தான் இந்த பருப்பு போலியை ரெடி பண்ணோம். ஸோ பருப்பு போலிக்கான செய்முறை விளக்கத்தை பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போலியை டேஸ்ட் பண்ணிடலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து யாராவது வந்து உங்களுக்கு தேங்காய் போலி வேணுமா பருப்பு போலி வேணுமா அப்படின்னு கேட்டால் ஐ கோ ஃபார் தேங்காய் போலி. பட் ஃபஸ்ட் டைம் பருப்பு போலியை ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி சமைச்சதே பெரிய விஷயம்தான். உங்களுக்கு தேங்காய் போலி பிடிக்குமா பருப்பு போலி பிடிக்குமா?
Paruppu Poli தான்.
ஓகே, ஸோ பருப்பு போலியும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதே சிறப்பு. ஏன்னா we have two choices அப்படின்னா அந்த பெட்டர் சாய்ஸ்க்கு நம்ம எப்போவுமே போவோம்.
Thank you.
பட் இந்த சாய்ஸையுமே அதை விட பெட்டராக கொடுக்கறது தான் நம்மளோட ஒரு க்ரியேட்டிவிட்டி, நம்மளோட ஒரு எனர்ஜி, நம்மளோட ஒரு ஸ்ட்ரென்த். அதை கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, சிறப்பு.
Thank you.